Welcome to Anbu Sudha Kitchen. கிறிஸ்பியான ஸ்வீட் கார்ன் பெப்பர் ஃப்ரை செஞ்சு காட்டி வாங்க பார்க்கலாம்.
இந்த ஸ்வீட் கார்ன் பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் பெரிய கானாக 2 கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்களை வந்து பச்சரிசி மாவு, சில்லி, பெப்பரு, உப்பு, ஆனியன், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் எடுத்திருக்கேன். இந்த கார்னை நல்லா கழுவி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை கையாலேயே நான் உரித்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் உரிக்கிறதுக்கு சிரமப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். நடுவில் இருக்க ஒரு லேயரை மட்டும் நம்ம இப்படி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா வேகமாக ஈஸியாக வந்துடும், கஷ்டமே பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி கையில் உரித்து எடுக்கிறப்ப அந்த கார்ன் வந்து முழுசாக கிடைக்கும். இல்லைன்னா நம்ம கத்தியால் வெட்டுறப்ப அது பாதி வந்து பிஞ்சு போயிடும். அதனால் நான் இப்படி தான் எப்பயுமே எடுப்பேன். இந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையும் தனியாக வச்சுக்கணும். ஒரு முறை கழுவுறது மாதிரியே இதை எல்லாத்தையும் உரிச்சதுக்கப்புறமும் ஒரு முறை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் தண்ணியை ஊற்றி அவிச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு. ஏன்னா இப்போயே உப்பு போட்டுட்டோம்னா அந்த கார்னில் நல்லா உப்பு கலந்துக்கும். அதனால உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சா போதுமானது. ரொம்ப வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இதை 2 நிமிஷம் வேக வச்சா போதுமானது. அதை தனியாக வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஈரப்பதம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு ஒரு கோட்டிங் கொடுக்கணும். ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு அதோட மிளகுத்தூள் கொஞ்சம், கார்ன்ஃப்ளோர் மாவு அது கொஞ்சம், பச்சரிசி மாவு எல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் பெரட்டிக்கணும். இதில் கொஞ்சமாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு. ஏன்னா எனக்கு வந்து அதில் கொஞ்சம் பாதி தான் அவிக்கிறப்ப போட்டிருந்தேன் உப்பு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டால் போதுமானது. அதில் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கணும். மாவு ஒட்டலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றுக்கணும், லைட்டாக தெளித்து விட்டுக்கணும். ரொம்ப ஜாஸ்தி ஊற்றிட்டீங்கன்னா குழ குழப்பாக போயிடும். அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா சட்டியில் எண்ணெயை காய வச்சு நல்லா காயணும். அதை போட்டதுக்கப்புறம் ஒரு செகண்டில் அப்புறம் ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா கருகி போயிடும், அப்போ மொறுமொறுப்பு கிடைக்காது. அதனால் போடையில் நல்லா எண்ணெய் காயணும். ஒரு 2 செகண்டில் நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஒரு மாதிரியாக நல்லா வெந்து கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வேக வச்சு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் வந்து நிறையா உறிஞ்சி இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்காது. அதனால ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அது மேலே இதை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயை வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சிரும். இது மாதிரி நான் இருக்கிற எல்லா கார்னையும் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இது மேலே நம்ம மிளகாய் தூள் காரத்திற்கு எல்லாம் போடணும். இதோட நான் கருவேப்பிலையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் பொறு பொறுன்னு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பவுலுக்கு மாற்றி மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஆனியன், கொஞ்சம் கொத்தமல்லி இலை எல்லாம் சேர்த்து உப்பு ஆனால் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது கூட லெமனை ஒரு துளி புழிஞ்சு ஊற்றுனா போதுமானது. புழிஞ்சு ஊற்றி நல்லா கலக்கி விட்டீங்கன்னா சூப்பரான sweet corn pepper fry ready. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
சூப்பராக இருக்குங்க. உப்பு, அதில் காரம் எல்லாம் சேர்த்து கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.